சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இந்த ஆய்வு பகுதியினூடாக பார்க்க போகின்ற விடயம் என்னவென்றால், அமெரிக்கா கொடுத்த ஆதரவு சர்வதேச சட்டத்தை மீறிய இஸ்ரேல், ஈரான் கிஸ்புல்லா ஆகியவற்றின் கணக்குகள் தப்பாக போய்விட்டது, இஸ்ரேல் எச்சரிக்கை. அமெரிக்காவின் மன்பிஜ் நகரத்தை கைப்பற்றிய சிரிய தேசிய ராணுவம், Syria விற்குள் இடம்பெயர்ந்த ஒரு மில்லியன் மக்கள். அமெரிக்க நீதித்துறையில் இந்திய வம்சாவளி ட்ரம்ப் அதிரடி உத்தரவு. தென்கொரிய அதிபருக்கு நீதிமன்றம் விடுத்த தடை உத்தரவு. அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் இஸ்ரேலின் படையெடுப்பு மற்றும் Syria மீதான குண்டுவீச்சு வன்முறையிலிருந்து சிரிய மக்கள் தங்கள் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப தகுதியானவர்கள் என்று கூறியுள்ளது. அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் டுவிட்டரில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காசா இனப்படுகொலை இருந்த போதிலும் இஸ்ரேலிய பிரதம மந்திரி நெதன்யாகுவின் அரசாங்கத்திற்கு ஆயுதங்களை அனுப்பியதற்காக ஜோ பைடனுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த செயலற்ற தன்மை குற்றம் சாட்டப்பட்ட போர்க்குற்றவாளி நெதன்யாகுவை சர்வதேச சட்டத்தை மீறி Syria வை தாக்குவதற்கு தைரியத்தை அளித்துள்ளது என்று அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் Syria வின் கோலன் குன்றுகளில் உள்ள நிலத்தையும் இஸ்ரேலிய ராணுவம் கைப்பற்றியுள்ளது என்று சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான Syria வில் தற்போது பதற்றம் ஏற்பட்டுள்ளது. சிரிய அதிபர் அசாத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்துள்ள நிலையில் உள்நாட்டு போர் தீவிரமடைந்துள்ளது. இதற்கிடையே Syria உள்நாட்டு மோதல் தொடர்பாக இஸ்ரேல் தூதர் சில முக்கிய கருத்துக்களை குறிப்பிட்டுள்ளார். அவர் கருத்து தெரிவிக்கையில், Syria வில் இப்போது நடக்கும் மோதலுக்கும் இஸ்ரேலுக்கும் தொடர்பு இல்லை என்றும் Syria விவகாரங்களில் ஈடுபடவும் தங்களுக்கு விருப்பமில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் Syria விலிருந்து வரும் எந்தவொரு தாக்குதலுக்கு எதிராகவும் தங்களை தற்காத்துக் கொள்ள தயாராகவே இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். Syria வில் இப்போது நடக்கும் விடயங்களுக்கு முக்கிய காரணம் ஈரானின் தவறான கணக்கீடுகள் தான். ஈரான் போட்டு தவறான கணக்குகளே Syria வில் இப்போது நடக்கும் விடயங்களுக்கு காரணமாகும். இங்கே மத்திய கிழக்கில் ஈரான் இப்போது தனது அனைத்து தொடர்புகளையும் இழந்துவிட்டன. ஈரான், கிஸ்புல்லா ஆகியவற்றின் கணக்குகள் தப்பாக போய்விட்டது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் விளைவுகள் என்னவாக இருக்கும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க ஆதரவுடைய குர்திஸ் வைபிஜி ஆயுத குழுவின் மூலோபாய மையமாக இருந்த மன்பீச் இப்போது துருக்கி ஆதரவு பெற்று சிரிய தேசிய ராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்துள்ளது. இந்த நிலையில் இந்த நகரம் துருக்கிய எல்லைக்கு தெற்கே சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மற்றும் யூப்ரடிஸ் ஆற்றின் மேற்கே வைபிஜியின் மிகப்பெரிய கோட்டையாக இருந்தது. இந்த நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு Syria வில் முக்கியமான எண்ணெய் வயல்கள் மற்றும் சுமார் தொள்ளாயிரம் அமெரிக்க துருப்புகள் உள்ள பகுதிகள் உட்பட பரந்த பகுதிகளை இது கைப்பற்றியுள்ளது. இப்போது மன்பிஜ் கைப்பற்றப்பட்டது துருக்கிய ஆதரவு எஸ் என் ஏயின் ஒரு முக்கியமான படியாகும். மேலும் அடுத்து ட்ரக்கா நகரத்தை தங்கள் அடுத்த இலக்காக அறிவித்துள்ளது. ஆனால் இந்த முன்னேற்றங்கள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளிலும் கவலைகளை தூண்டியுள்ளன. மேலும் Syria வில் அல் அசாத்தை வீழ்த்துவதற்கு எதிர்ப்பு படைகள் தங்கள் தாக்குதலை தொடங்கியதிலிருந்து எட்டு லட்சம் முதல் ஒரு மில்லியன் மக்கள் Syria விற்குள் இடம்பெயர்ந்துள்ளதாக ஐநாவின் அகதிகள் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
மேலும் தெரிய வருகையில் இந்த எண்ணிக்கையில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இரண்டாம் நிலை இடப்பெயர்ச்சியை அனுபவிக்கின்றனர் என குறிப்பிட்டுள்ளது. பெண்களும் சிறுமிகளும் கிட்டத்தட்ட பாதி எண்ணிக்கையில் உள்ளனர். அலெப்போ, இட்லிப், ஹமா, ஹோம்ஸ் மற்றும் டமாஸ்கஸ் ஆகிய இடங்களில் பாதுகாப்பு நிலைமை மாறும். Syria விற்குள் பெரிய உள்ளிடப்பெயர்வு, சில ஐடிபிகள் தாயகம் திரும்புதல், Syria விலிருந்து வெளியேறுதல் மற்றும் ஒப்பீட்டு அளவில் குறைந்த எண்ணிக்கையிலான அகதிகள் திரும்புதல் உட்பட பல ஒன்றுடன் ஒன்று மக்கள் இயக்கங்கள் உள்ளன. இந்த நிலையில் நாட்டின் பதினான்கு ஆண்டுகால போரால் பதிமூன்று மில்லியனுக்கும் அதிகமான சிரியர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். அதே நேரத்தில் அங்குள்ள தொன்னூறு சதவீத மக்களுக்கு மனிதாபிமான உதவி தேவைப்படுகிறது என்று குறித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க நீதித்துறையின் சிவில் உரிமைகளுக்கான உதவி அட்டர்னி ஜெனரலாக இந்திய வம்சாவளியை சேர்ந்த பெண் வக்கீலான கர்மித் கே தில்லானை நியமிப்பதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள ட்ரம்ப் வருகின்ற ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்க உள்ள நிலையில் அவர் தனது ஆட்சி நிர்வாகத்தில் இடம்பெறுபவர்களை நியமித்து வருகின்றார். இந்த நிலையில் இது தொடர்பாக ட்ரம்ப் தனது ட்ரூத் சமூக வலைதள பதிவில் கருத்து தெரிவிக்கையில், அமெரிக்க நீதித்துறையில் சிவில் உரிமைகளுக்கான உதவி அட்டர்னி ஜெனரலாக ஹர்மித் கே தில்லானி பரிந்துரைப்பதில் நான் மகிழ்ச்சியடைகின்றேன். ஹர்மித் நாட்டின் முன்னணி தேர்தல் வழக்கறிஞர்களில் ஒருவர். தனது புதிய பாத்திரத்தில் ஹர்மித் நமது அரசியலமைப்பு உரிமைகளின் அயராத பாதுகாவலராக இருப்பார். அவர் தனது வாழ்க்கை முழுவதும் நாட்டின் சிவில் உரிமைகளை பாதுகாக்க தொடர்ந்து நிலைத்து நிற்கின்றார். குடிமை உரிமைகள் மற்றும் தேர்தல் சட்டங்களை நேர்மையாகவும் உறுதியாகவும் செயல்படுத்துவார் என்று குறிப்பிட்டுள்ளார். தென்கொரிய அதிபர் ஜூன் சுக் யோல் வெளிநாடுகளுக்கு செல்ல அந்த நாட்டு நீதித்துறை தடை விதித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் அவசர நிலை ராணுவ சட்டத்தை கொண்டு வந்ததன் மூலம் சட்டவிரோத கிளர்ச்சி மற்றும் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியை மேற்கொண்ட குற்றப்பிரிவின் கீழ் யூன் சுக் யோலுக்கு எதிராக போலீசார் விசாரணை தொடங்கியுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக அவசர நிலை ராணுவ சட்டத்தை யூன் சுக் யோலுக்கு பரிந்துரைத்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் கிம் ஜான் கியூன் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் விசாரணையிலிருந்து ஜூன் சுக் யோல் தப்பி செல்வதை தடுப்பதற்காக அவர் வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக நீதித்துறை உயர் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று வங்கதேசத்தில் முகமது ஜூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு அமைந்த பிறகு இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையின மக்கள் குறிவைத்து தாக்கப்பட்டனர். இந்த நிலையில் இஸ்கான் தலைவர் சின்மய் கிருஷ்ணதாஸ் சட்டவிரோதமாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதனால் இந்தியா வங்கதேச உறவில் விரிசல் ஏற்பட்ட நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி வங்கதேச தலைநகர் டாக்காவிற்கு ஒருநாள் பயணமாக சென்ற நிலையில் அந்த நாட்டின் வெளியுறவு செயலர் தௌஹித் குசைனை சந்தித்து கலந்துரையாடி இந்துக்கள் மீதான தாக்குதல் சம்பவத்திற்கு இந்தியா சார்பில் கவலை தெரிவித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விக்ரம் மிஸ்ரி இந்தியாவின் கருத்தை வெளிப்படையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் எடுத்துரைத்ததாக கூறியுள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam Tv News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.